Welcome to aari today. இன்றைக்கி நம்ம inch Tape பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இன்ச்சஸ் எது, சென்டிமீட்டர் எது அப்படின்னு சரியாக தெரியல. தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ நம்ம inch Tape எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சைடு ஃபுல்லாக இன்ச்சஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையே உங்களுக்கு இன்ச் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? 1 இன்ச், 2 இன்ச், 3 இன்ச், ஒரு சைடு ஃபுல்லாக இன்ச்சஸில் வரும். அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம டேர்ன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சென்டிமீட்டரில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், சென்டிமீட்டர் அப்படின்ட்டு நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேயே நமக்கு 1 2 3 இதுலேருந்து இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம வந்து ஒரு நெக் ஷேப் வந்து ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இன்ச்சஸில் தான் போடுவோம், சென்டிமீட்டரில் போட மாட்டோம். நெக்கோட டீப்னாலும் சரி வித்னாலும் சரி எல்லாமே நம்ம ப்ளவுஸில் வந்து மார்க்கிங் பண்ணும்போது யூஸ் பண்ணுறது இன்ச்சஸில் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சென்டிமீட்டரில் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இன்ச்சஸில் வந்து 9 இன்ச்சஸ் வரைக்கும் 10 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம டீப் வைப்போம். நெக்கோட வித் அப்படின்னு வரும்போது 3.5 இன்ச்சஸ் இந்த மாதிரி நம்ம வந்து வைப்போம். நீங்கள் வந்து இன்ச்சஸ்க்கும் சென்டிமீட்டருக்கும் நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஒரு இன்ச்சு தான் உங்களுக்கு வந்து 2.5 சென்டிமீட்டரில் வரும். நான் என்னோடய ஸ்டூடெண்ட் கிட்ட நான் இன்ச்சஸில் போட சொன்னால் சில பேர் சென்டிமீட்டரில் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்களுக்காக தான், தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. புரியுதா? இது வந்து 1 இன்ச். அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2.5 சென்டிமீட்டரில் வந்து நிற்கும். 1 இன்ச் அப்படின்ட்டு வரும்போது 1 இன்ச் தான் 2.5 சென்டிமீட்டர் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட வந்து inch Tape இல்லை, ஸ்கேலில் மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ச்சஸில் வந்து கன்வெர்ட் பண்ணும்போது 2.5 சென்டிமீட்டரை ஒரு இன்ச்சாக வச்சு நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari embroidery course எடுத்துகிட்டு இருக்கேன். 1 month course 500 rupees, 4 month course 1000 rupees மட்டுமே. நீங்கள் ஆரி கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தே ரொம்ப ஈஸியான முறையில் குறைஞ்ச பட்ஜெட்டில் ரொம்ப நீண்ட நாள் இடைவெளியில் நான் உங்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். உடனே மேலே தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சின்ன தொகை, நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக 80க்கும் மேற்பட்ட ஸ்டிச்சஸ், மார்க்கிங், ட்ரேசிங் எல்லாமே கற்றுக்க போகிறீங்க. ஓகேவா? Thank you.